பொதுவாக கும்பாபிஷேக விழா என்பது நிறைய பேர் இந்த கும்பாபிஷேகம் நடப்பதற்காக பண உதவி செய்திருப்பார்கள் நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள் நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள் அவங்க நல்லா இருக்குன்னு ஒரு தடவை கைதட்டில் கொடுங்க பார்ப்போம் கஷ்டப்படாமல் ஒரு செயலை செய்ய முடியாது பொதுவாக கும்பாபிஷேகிறது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடணும் ஏன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் கொண்டாடுறோம்னா முதல் மூன்றாண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும் அடுத்த மூன்றாண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும் அடுத்த மூன்று ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும் அடுத்த மூன்றாண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும் அப்படி கலசத்துக்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் நாம் மூனே பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணும் இது தமிழ் மரபு ஏன் அது நாற்பத்தி எட்டாவது நாள் கோ மண்டலாபிசேயம் பண்ணுவோம் ஏங்க நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்

மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா சுருக்கமாக சொல்ல போனோம்னா ஒரு மனிதன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா இவ்வளவுதான் தலைப்பு பெரிய வித்தியாசமான தலைப்புலாம் ஒன்றும் கிடையாது ஒரு நல்ல ஊர் நல்ல மக்கள் அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க நேற்று ஒரு ஊரில் கொண்டே விட்டு நடுவில் கம்பம் ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க ஆம்புளையாள் அங்கிட்டு போ பொம்பளையாள அங்கிட்டு போ அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்த மொட்டாட்டியோடு பிரிச்சுட்டாங்க நீ இங்கிட்டு மொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும் அவன் கடைசி வரைக்கும் பட்டி மட்டத்தை பார்க்கல பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான் அஞ்சு வருஷமா பொண்ணு தாண்டா கல்யாணம் பண்ணி அவன் நம்மளை தான் பாக்கிறாள் அவளை வேற யாரும் பாக்கிறானு நான் ஒரு சோக்கு சொன்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு பொண்ணு கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படிலாம் இல்லாமல் நல்லா கலந்து உட்கார வச்சிருக்காங்க பொதுவா அந்த காலத்துல சொல்லுவாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க ஒரு காலத்தில் இது வெளியே ரோட்டில் பைக்கில் போறவன் கோயில் கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான் அத்தா மாரியப்பா கருப்பராயனே கன்னிமா சாமிகளே நான் நல்லபடியாக போகணும்னு கையெடுத்து கும்பிட்டான் இன்னைக்கிலாம் அப்படி கிடையாது ஒத்த கையில் பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையில் சாமிக்கு கிசு விட்றான் நான் அவசரமாக போய்கிட்டு இருக்கேன் சக்தி வர போய்கிட்டு இருக்கேன் இவர் போய் ஒரு ரூபா உண்டியற்ற போட்டால் லேட்டாயிருமா ஒரு ரூபாய் சுண்டி விட்றாரு டேக்கிட் ரிட்டன்ல சாமி ஒரு சுண்டு சுண்டுதான் அன்னே பைபாஸில் மல்லாக்கப்படுத்து கிடக்காது நெத்தியில போய் ஒரு ரூபா விட்டுது தெய்வத்தை தெய்வமாக பார்க்கணும் தெய்வத்துக்கு நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா தெய்வம் நம்மளுக்கு பல மடங்கு நம்மளுக்கு செய்யும் தெய்வத்திட்ட நல்லதை கேட்கணும் நல்ல குடும்பத்துக்கு தேவையானதை கேட்கணும் நேற்றுலாம் எங்கள் ஊரில் ஒரு அம்மா அஞ்சு ரூபாய் உண்டியில் போட்டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கோரிக்கை வைக்கிது நான் கார் வாங்கணும் இடம் வாங்கணும் பசு வாங்கணும் பங்களா வாங்கணும் அஞ்சு ரூபாய் போட்டால் ஒரு ரூபா கேட்டேன் நியாயம் அஞ்சு ரூபாய் போட்டு அஞ்சு லட்ச ரூபா கேட்கலாமா அப்படி கேட்குறாங்க எங்கூரில் ஒரு அம்மா நேற்று கோயிலில் சாமி கூப்பிட்டுட்டே இருந்துச்சு என் மறுமழுக்கு உறந்து வரக்கணும் ஏன் மறுமலுக்கு ஃபுல்லாக உறக்கணையோ மருமகளுக்கு ஃபுல்லாக உறக்கணும் போய் விட்டே ஒரு அரை பத்து ஆனாலும் உன் மருமகளுக்கு ஃபுல்லாக உறக்காது ஏன் சார் அப்படி சொல்றீங்க உன் மைனை முதல்ல வெளிநாட்டிலேருந்து வர சொல்லு அவனை அங்கே வச்சுக்கிட்டு மறுமலக்குனா புள்ள உரங்கன்னா இங்கே இருந்து வரைக்கும் அப்போ வேண்டது சரியா வேண்டணும் நமக்கு ஆ இறைவன் கொடுக்குறத பார்த்து வேண்டணும் கொடுக்குற மாதிரி ஐட்டங்களாக நம்ம பார்த்து வேண்டணும் உண்மையிலே பாருங்க கல்யாணம் காட்சியெல்லாம் இன்னைக்கு திருமணம் எப்படி நடக்குது இந்த கொரோனா டையத்தில் கல்யாணம் வச்சாங்க பொண்ணும் மாப்பிளையும் பக்கத்தில் உட்காரக்கூடாதுட்டாங்க ஒரு மண்டபத்துக்கு ஐம்பது பேர் தான் போனோம்னா இங்கே சமூக இடைவெளி கல்யாணம் ஊரில் ஒரு கல்யாணம் பொண்ணு அங்கே உட்கார வச்சாங்க மாப்பிள்ள இங்கே உட்கார வச்சாங்க ஏ எப்படா தாலி கட்டுவார் மாப்பிள்ள மஞ்ச கயிறில் முடுத்த போட்டு தூக்கி போடுவார் பொண்ணு தலையை விட்டு மாட்டிக்கிறோம்னாங்க நடுவில் ஐயர் உட்காந்து மந்திரம் சொன்னார் மாங்கல்யம் தந்துனானே இடையில ஒருத்தன் கொரோனா வந்தா தானே பதறிட்டான் மாப்பிள்ளகாரன் கட்டிப்பலை கட்டி பழகுனே மஞ்ச மஞ்சக்கயிரில் முடிச்சு போட்டு தூக்கி போட்டான்ல அந்த நேரம் பார்த்து பொண்ணு காலை அரிக்கிறது கீழே உனிஞ்சிருச்சு பொண்ணு போய் தாலி விழுந்துருச்சு அச்சோ அச்சோன்னு எல்லாரும் கத்துறாங்க பொண்ணு பெரியம்மா அது வாட்டில் உட்காந்துட்டு மாப்பிள அதே மறைச்ச பார்க்குறான் ஏன்டா அப்படி பார்க்குறேன்னு பொண்ணை விட அம்மா நல்லா தான் இருக்க வாழ்க்கை அன்னைக்கு அந்தளவுக்கு சிக்கலில் போய்க்கிட்டு இருக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் இதில் இரண்டு இரண்டு நான்கு அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்று அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போதி ஆறு புகழ் சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ் ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப்புகள் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக பலவரைக்கூடிய கொங்கு மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது அசைய காதில் தூது விட்டு என்னடே ஒரு ஆம்பளை எழுப்பி லேடிஸ் போடுற பாட்டு போடுற நீனும் வெக்கம் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற நல்ல எஃபெக்டியா அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக நான்கு ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல ஈரோடு மாவட்ட அளவில் முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கும் மாநில அளவில் முதல் ஐந்து இடத்துக்குள் வருகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கக்கூடிய நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றுக்கூடிய பேராசிரியர் பெருமகனார் பெரும்புலவர் கோபா ரவிக்குமார் அவர்கள் வந்து உருப்படவே மாட்டாயிடா ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்த சொப்பன சுந்தரி பாட்டை போடுறா சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா காரை யார் வச்சிருக்கா பெட்ரோல் யார் போடுறது எப்ப நீ வீடு வீடு போய் சேர்றது அப்படின்னு சொல்ற இப்படி ஒருத்தனா மாத்தி மாத்தி சொல்ற கடைசியில் நீ ஊருக்கு போக முடியாம ரெண்டு பேர் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் பேச வந்திருக்காங்க திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்று அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தனித்தரமாட்டான் கேரளாக்காரன் தனி தர மாட்டான் தர மாட்டான் எப்போ போனாலும் தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான் அப்பா வேணுமா புல்லா வேணுமா எல்லாம் கொடுக்குறான் பாண்டிச்சேரியிலேருந்து வருகை வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில் பேசி பெண்களுடைய யோகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் ஏற குறைய ஒரு கோடிய நாற்பது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது கட்டி பறக்குது சரிதானா குயிலோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம் அது புருஷே வந்தா தெரியும் உனக்குந்தா அது புருஷன் யாருன்னு தெரியுமாய்யா இந்த நக்கல் பண்ணி சிரிக்காத அந்த அம்மா சாதாரணமாக நினைக்காத புருஷே யார் தெரியுமாயா மேடையில் வந்து உட்காந்துருக்கா நக்கல் பண்ணி சிரிக்கி நீங்களும் சிரிக்கிறீங்க அந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா சாதாரணமாக நினைக்காதீங்க அந்த அம்மா பணத்துக்காக இந்த மேடையில் வந்து உட்காரல பணம் உங்களுக்கு பெரிய விஷயமா கிடையாது கௌரவத்துக்காக மேடையில் இருந்து அந்த அம்மா புருஷன் யாரும் சொன்னா ஊரே கை தட்டுவாங்க அந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா கடலூர் ஜிஆர்டி தங்க மாளிகை முன்பாக கரும்பு சூசு கடை போட்டிருக்கான் சக்கையா புளியுவான் சூசா குடிச்சு விட்டு இந்த அம்மா தொண்டை கட்டிக்கிடுச்சு சார் சுடுதே கிடைக்குமானா உங்க வீட்டில் கேட்டேன் உழைப்பு கடும்பமே குடும்பமே கடுமையான உழைப்பு செம்ம உழைப்புடா உங்க குடும்பம் உழைப்பு தான் உடனே சுடுதண்ணி குடிக்குதுவாரு சொன்னா தப்பு சுடுதண்ணியை குடிச்சிடும் அவங்க தான் ஜக்கல்லி போடுற வேலை தான் வீலுக்கு கிரிசி போடுவார் எலுமிச்சம்பரத்தை சம்பரத்தை உள்ள தெலிக்கிட்டு உட்காந்துருக்கும் அதான் டம்ளர் கழுவுற வேலை வீட்டு யூடியூப்ல வந்து டம்ளர் கழுவிட்டு இருந்துச்சு பார்த்தேன் அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்க கூடியவர் பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்துருவமா பாடுவாங்க பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்ப இல்லை பழைய படத்தில் பாடினவங்களும் இப்ப இல்லை பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல இல்லை இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார் விரைவில் எதிர்பார்க்கிறோம் அவருடைய பாடல் வெளிவர அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க இசை ஆசிரியை இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல நம்ம மஞ்சுநாதம் தான் நம்ம டீமில் பேசுகிறப்பில்ல பணம் இல்லாமல் சிரமப்படுதேன்னு திருப்பூரில் ஒரு பெரிய பணியன் கம்பெனி இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க அவ்வளோ ஒரு ராசியான ஆளு அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்கள் இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு பசு மேம்பாலத்தில் ஏறி இருக்கு இரநூறு கோடி சொத்துள்ள ஓனர் பத்து பணியின தோல்லை ஓட்டுறதுக்கு தெரிஞ்சிருக்கான் இந்த அம்மா மேலே கூப்பிட்டு இருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு இங்கேயும் வந்துட்டியா தயான்னு பேட்டி சட்டெல்லாம் கட்டி போட்டு ஓடனே வந்தா ஆந்திராவில் முறுக்கை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் எங்கள் டீமுக்கு வந்து ஒன்றை வருஷம் ஆச்சு மஞ்சனா அந்த ஓனர் எந்த பஸ் ஸ்டாண்ட்டில் தெரியப் போகிறானோ தெரியல சென்னை ராணி குமார் அவர்கள் நல்ல ஒரு கை திட்டு போட்டு சின்ன பொண்ணு தான் அந்த கட்டப்படுது அம்மா அம்மாடி கண்ணுக்குள்ளதாம் மின்னல் அடி சும்மா சும்மாடி ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது என்னடே அது சின்ன பொண்ணாடா நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்குடா இன்னும் அந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானம் எடுத்து வர்ற ஐப்பாசி வந்தா ஓஏபி வர போது என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருட்டு கருட்டுன்னு இருக்கு மருதாணி அடிக்காது செந்தண்டிய கலைக்காது இருக்கு இருக்கும் நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் பன்னெண்டு காலமாக இந்த இசைத்துறையிலே கோலோச்சி வரக்கூடியவர் இவர் ஒரு இசை பள்ளியினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடியவர் இவரிடம் படித்த பிள்ளைகள்தான் இன்று தமிழகமெங்கும் இசை வாசித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய இசை ஞானமிக்க அருமைத்தம்பி தேனி சுருளி அருமைத்தம்பி திருவேங்கடம் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைதட்டில் கொடுங்கப்பா சுருளியில் போய் இவர் திருவேங்கடம் சொன்னால் கொண்டாந்து விட்டுருவாங்க பெயிண்ட் அடிக்கிற ஸ்பெஷலிஸ்ட் நம்மளுக்கு ரிதம்பேடு சேர்க்க வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே இந்த ரிதம்பேடு வாசிப்பில் டாக்டர் பட்டம் பட்டிருக்கிற டாக்டர் செல்வராஜ் அவர்கள் நீங்கள் நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க போல இருக்கணும் ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார் கைதட்டல் எப்படி வருதுன்னு பாருங்க நல்ல ஒரு கருதல் கொடுங்கப்பா திறமையான இசைக்கலைஞர்கள் நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் நல்ல ஆடியோ ஆடியோ பேர் என்னையா வேல்முருகன் அருமையாக இருக்கியா அதனால் முருகன் பாட்டை முதலே பாடிவிட்டாச்சு வேல்முருகனுக்காக எங்களை யூடியூப்பில் கொண்டு இருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலினுடைய நிறுவனர் கிருஷ்ணா அவர்களுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேலாண்மை இயக்குனர் கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நல்லா வந்து உட்காந்துருக்கீங்க நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரியலை அப்பப்போ நீங்கள் அப்பப்போ சிரித்து கைதட்டினியா தான் நீங்கள் இருக்கில்ல இல்லையான்னு தெரியும் நீங்கள் இருக்கீங்கிற நம்பிக்கையெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் மேலேருந்து பார்த்தா ஒரே தான் தெரியுது ஆனால் உங்களுக்கு நாங்கள் தெரிகிறோமா இல்லையா தெரிகிறோமா இல்லையா தெரியுதுல தெரியுதுல அப்போ சரி இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணியை துவங்கி வைத்து பேச வருகிறார் உங்கள் அன்பையும் ஆதரவையும் பெற்றிருக்கக்கூடிய கூடிய மஞ்சுநாதன் அவர்கள் நல்ல ஒரு கைத்திட்டம் கொடுங்க பாப்பேன் இது மாதிரி நீ இருக்கணும் ോ ശിവപാദം ചരണമിട്ട് മുന്നി എല്ലോ മുംപാദം ചരണമെട്ട് ചരണോ ചരണം അപ്പാ കരുപ്പാച്ചോ அங்கு பெற்றால் பிராமணத்தை வேறுட்டா கருப்பன் வளர்த்தால் பிராமணத்தை வளர்த்தாண்டா வைர வைத்தாண்டா அங்க செப்பட கருப்ப கொழங்காத்த மக்கா இன்னைக்கு செப்படர் வேறெடுத்து ஆத்தா கண்ணி மாறேனி பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழே கண்ணி சாட்டு அனுப்பிப்படாது ஊரு செழிச்சு வர உத்த வேந்து வர நாடு செழிச்சு வர நல்ல மலை பேஞ்சு வர அத்தல தளமுழு பேர் கொழுப்பாட்டா அங்க குளத்துல தலைமுழுக கோடி எடுக்க ப்பா சண்டி கருப்பா முண்டி கருப்பா எல்லா காத்தமே கருப்பா தோட்டத்துக்கு ஆலமரத்து கருப்பா அரச மரத்து கருப்பா பதினெட்டு குடி காத்த அந்த பவானி ஆத்தங்கரை இளே சம்பளவாளத்திலே அப்பா இன்னைக்கு கருப்பண்ணம் குழம்பங்கள் எல்லாம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பணம் போட்டு எடுத்தாங்க ஒரு படி மண்ணு ஓட்டாங்க ஒரு உருவச்சலே இன்னைக்கு நாலகால வேலையிலே நல்ல முதுகாலையிலே அங்கே உனக்கு ஊத்துறதோ கலச தண்ணியே உனக்கு காலுக்கோ கணக்க சண்டை காலத்துக்கோ முத்து மனிதோளுக்கு தொலைசு மனித புள்ள வேற மணியிட்டு தாயே கண்ணி மாறு தெய்வங்களா சற்று ஏழு தெய்வங்களா அருக்காடி தங்கமே அண்ணமார் சாமிகளை பண்ணி விழ நாடு வீரமலை காட்ட விட்டு உனக்கு பொடி வளர் ஆடு வேற காட்ட விட்டு அடியே பொடி வச்சுராடையப்பா உனக்கு கஞ்சா பூசை அப்பா உனக்கு கார்மேகம் கருகுதரே உனக்கு வெம்பேகம் வெங்குதரே அப்பா கருப்பா உனக்கு பட்டாடு நூல் வேளையிலே இன்னைக்கு காலிக்க சிலங்கிட்டு கழுத்தலையிட்டு தோளிலே வீரமணி சொங்க அங்க எடுத்து கட்டினை நான் நாங்களை திரியினு கூட்ட கலரையிலே நீ கொண்ட கண்ணிகளா அப்பா கருப்பனவை ஓடோடி போ அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அப கரங்கையலுரே அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அப கதம் கயலுரே அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கன்னிமாரியலுரே அல்லை கட்டுமா அபா காலங்கல் வரக்கோமா தாயே அங்கே கேமா அப்பங்க எல்லா தோமா

ഭാഗ ഭാത്തര <laughs> <laughs>

ரபஜான கங்கால சமனேரியா கேக்கி கிடி பலக்குதே எக்கி செம்படவாலத்திலே எங்க எங்க பறவே ஆத்தாடி मारு தாயவா பாஹாலி தாயுடைய அலசொோ எதேக்கி